அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அக்டோபர் மாதம் பதினாறாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் புரட்டாசி முப்பதாம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் அமைச்சு, குறள் அறுநூற்றி முப்பத்தி மூன்று. பிரித்தலும் பேணிக் கொளலும் பிரிந்தார் பொறுத்தலும் வல்லது அமைச்சு. தெளிவுரை: எதிரிகளுக்கு துணையானவரை பிரித்தலும் தம்மிடம் இருப்பவரை காத்தலும் பிரிந்து சென்றவரை மீண்டும் சேர்த்து கொள்ளலும் வல்லவன் அமைச்சன். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு விளிம்பில், கடகச்சந்திரனும் விளிம்பில், சிம்மத்தில் கேது, கன்னியில் சூரியனும் அதோடு கூட இருக்கும் சுக்கிரனும் விளிம்பில், துலாமில் செவ்வாய் அதோடு கூட புதன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. விளிம்பு சூரியனோடு கன்னியில் இருக்கும் சுக்கிரன் துலாமில் செவ்வாயோடு இருக்கும் புதனோடு பரிவர்த்தனை. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று அசையா சொத்துக்கள் வந்து சேரும். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். பழைய நண்பர்கள், சித்தப்பா, பெரியப்பா, பெரியவர்கள் மூலம் அனுகூலம் கிடைக்கும். இன்று பெண்களின் நட்பு கூட நன்மை கிடைக்கும். ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். இன்று வேலையில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்தபடியான பணி உயர்வு, வேண்டியபடியான இடமாற்றம் உண்டாகும். பொருள் சேர்க்கை கிடைக்கும். என்று பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். மனைவி வழி சொந்தம் மூலம் பணவரவு வரும். என்று கேளிக்கை மீது நாட்டம் அதிகரிக்கும். ஆனாலும் கவனம் இருக்கட்டும். விருந்து சாப்பிட வேண்டிய வயதில் மருந்து சாப்பிடும்படி ஆகிவிட்டதே என்ற கவலை பெற்றோருக்கு இன்று வரத்தான் செய்யும். விட்டுப்போன உறவு சொந்தம் கொண்டாடி வருவார்கள் என்று மௌனம் சர்வார்த்த சாதகம் என்ற முதுமொழிக்கு ஏற்ப வீட்டில், அலுவலகத்தில், பொது இடங்களில் இப்படி எதையுமே விமர்சனம் செய்யாமல் இருப்பது நல்லது. சண்டை சச்சரவை தவிர்க்கலாம். பர்சனல் லோன் வாங்கிக் கொள்ளுங்கள் என்று உங்கள் மூளையை சலவை செய்யும் நிதி நிறுவனம். அதில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது உங்கள் சாமர்த்தியம். பின்னாளில் அது கடன் சுமையாக மாறலாம். குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பல்கலைக்கழகத்திலேயே மாநிலத்திலேயே முதல் மாணவனாக வர வேண்டும் என்ற முனைப்புடன் படிப்பார்கள். சொந்தங்கள் உங்களை பற்றி தவறான செய்தி பரப்புவார்கள். கண்டு கொள்ளாமல் கடந்து போவது நல்லது. நமக்கு ஒரு காலம் வரும் வரை. காவல்துறையில் சேர வேண்டும் என்ற தீராத மோகம், அதற்காக காவல் பணிக்கான படிப்பை தேர்ந்தெடுப்பார்கள் என்று பலரும்.
உடல்நிலையை பொறுத்தவரையில் கொப்புளம், காதுவலி, அமோனியா குறைபாட்டால் இதய படபடப்பு, பாதம், கால், ஆணி, தசை தொடர்பான நோய்கள், வாயு கோளாறு, உயிரணு குறைபாடு, கருக்கலைதல் இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும். இன்று அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textile, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடுகள், தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று பிரியதர்ஷினி, மூர்த்தி, ராஜேந்திரன், ஹரிணி, கருணாகரன், ராஜேஸ்வரி, பிரகதீஸ்வரர், சங்கரசுப்பு, சதீஷ், ரவீந்திரன், கருப்பையா, முனுசாமி, ஈஸ்வரமூர்த்தி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பீர்க்கங்காய், வெள்ளரிக்காய், பூசணி, பாகற்காய், காளான், பச்சை பயிறு, நெல்லிக்காய் ஊறுகாய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மங்கலான வெளிர் நிறம் மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.